சர்க்கரை நோய்க்கு மிக சிறந்த எளிய வீட்டு மருந்து வெந்தயம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கும் கல்லீரலை சுறுசுறுப்பாக்கி பித்தத்தை முறிக்கும் இரவில் ஊற வைத்த வெந்தயத்தை காலையில் நீருடன் சேர்த்து குடிக்கலாம் ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை ஒரு டம்ளர் நீர் பூச்சி கொதிக்க வைத்து ஆறிய பின்னர் அந்த நீரை குடிக்கலாம் முளைக்கட்டிய வெந்தயத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் சர்க்கரையின் அளவு குறையும் நெல்லிக்காய் இரத்தத்தில் கலக்கும் இன்சுலினை சிறந்த முறையில் கிரகிக்க நெல்லிக்காய் உதவுகிறது நெல்லிக்காயில் வைட்டமின் சி நிறைந்துள்ளது இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது உடல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது ஒரு டீஸ்பூன் நெல்லிக்காய் சாட்சை அதைவிட நான்கு மடங்கு நீருடன் சேர்த்து அருந்தலாம் ஆனால் வெறும் வயிற்றில் கூடாது பட்டை டைப் இரண்டு சர்க்கரை நோய்க்கு சிறந்த மருந்து இன்சுலின் உடலில் சீராக சுரக்க உதவும் சர்க்கரையின் அளவை குறைக்கும் ஒரு டீஸ்பூன் பொடியை தண்ணீரில் கலந்து இரண்டு வெயிலை உட்கொண்டு வரலாம் அரை டீஸ்பூன் பட்டை தூளை ஒன்றரை கிளாஸ் தண்ணீர் சேர்த்து நன்றாக கொதிக்க வைத்து அந்த நீரை ஆரிய பின்னர் குடிக்கலாம் நாவல் பழம் நாவல் பழத்தில் உள்ள தன்மை இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கும் கணையத்தை சீராக்கி பாதுகாக்கும் பித்தத்தை தணிக்கும் நாவல் பொடியை ஒரு டீஸ்பூன் தண்ணீரில் கலந்து இரண்டு வேளை குடிக்கலாம் நாவல் பழத்தின் சாற்றை தினசரி குடிக்கலாம் தொடர்ந்து நாவல் பழங்களை சாப்பிட்டு வந்தால் குடல் இறைப்பை இதயத்தின் தசைகள் வலுவாகும் பாகற்காய் சர்க்கரை நோய்க்கு பாகற்காய் சிறந்த மருந்து இது கணையத்தில் உள்ள பீட்டா செல்களை புத்துயிர் பெற செய்கிறது பாகற்காயில் உள்ள வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் கண் நோய் வராமல் காக்கும் தினசரி பாகற்காய் சாற்றை வெறும் வயிற்றில் அருந்தலாம் அவ்வப்போது உணவில் சேர்த்து கொள்ளலாம் ஒரு கப் பாகற்காய் சூப் அதில் ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் ரத்தம் சுத்தமாகி தோல் பளபளப்பாகும் வேம்பு சிறந்த கிருமி நாசினி பூச்சிக்கொல்லி பக்க விளைவு இல்லாத சர்க்கரை நோய் மருந்து தேவையான இன்சுலினை சுரக்க உதவும் வேப்பம்பூவை உணவுடன் சேர்த்து கொள்ளலாம் வாரம் ஒரு முறை வேப்பம்பூ ரசம் சாப்பிடுவது நல்லது பித்தத்தை குணப்படுத்தும் துளசி துளசியில் உள்ள துவர்ப்பு சர்க்கரை நோய்க்கு சிறந்த மருந்து இது கணையத்தில் உள்ள பீட்டா செல்களின் செயல்பாட்டை அதிகரிக்கும் மேலும் இன்சுலின் சுரப்பை சீராக்கும் தினமும் பத்து முதல் பதினைந்து துளசி இலைகளை சாப்பிடலாம் ஆவாரை ஆவாரை ஒரு சிறந்த ஆன்டிபயாடிக் தினசரி ஐந்து ஆவாரம் பூவை மென்று சாப்பிட்டு வர சர்க்கரையின் அளவு குறையும் ஆவாரை பொடியை பால் அல்லது நீருடன் சேர்த்து குடிக்கலாம் ஆவாரம் பூக்களையும் கொழுந்தையும் சேர்த்து வெயிலில் காய வைத்து தூள் செய்து அதில் நீர் ஊற்றி கஷாயம் செய்ய வேண்டும் கஷாயத்தை பாலுடன் சேர்த்து பருகி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும் மஞ்சள் மஞ்சள் சிறந்த ஆன்டிபயாடிக் இதில் உள்ள குறுக்குமின் காயத்தை ஆற்றும் இன்சுலின் சுரப்பை அதிகரிக்கும் இரத்தத்தை சுத்தப்படுத்தும் புற்றுநோயை தடுக்கும் இரண்டு சிட்டிகை மஞ்சள் தூளை சூடான நீர் அல்லது பாலுடன் கலந்து கொதிக்க வைத்து குடிக்கவும் அத்திப்பழம் அத்திப்பழத்தில் நார்ச்சத்து அதிகம் இது இன்சுலின் சுரப்பை சீராக வைத்திருக்க உதவுகிறது இரத்த விருத்தியை அதிகரிக்கும் உடலுக்கு தேவையான எனர்ஜியை தரும் தினசரி அத்திப்பழ பொடியை ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டு வர இரத்த சர்க்கரையின் அளவை குறைக்கலாம்